Welcome to Rathna Thoughts. கோபத்தை வெற்றி கொள்வதற்கு மிக எளிய வழி, கோபத்தில் இருக்கும்போது நீங்கள் செய்ய நினைப்பதை சிறிது தாமதப்படுத்துவதுதான். சில இடங்களில் உன் எதிரியை அலட்சியம் செய்ய பழகிக்கொள். அப்போதுதான் அவனை பற்றிய எண்ணம் உன் நினைவை விட்டு நீங்கும். நன்றாக யோசித்து பார்த்தால் ஓர் உண்மை தெரியும். நிரந்தரமற்ற ஏதோ ஒன்றினால்தான் நாம் நம் நிம்மதியை தொலைத்தோம் என்று. அடுத்தவர்களின் உண்மையான முகம் அவர்களிடம் நாம் அவமானப்படும் போதுதான் தெரிய வருகிறது. வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். எலும்பே இல்லாத நாக்கினால் இங்கு எத்தனையோ இதயங்கள் உடைந்து கிடக்கின்றன என்பதை நினைவில் வையுங்கள். தன் ரகசியங்களை வெளிப்படுத்தியவனுக்கும் தன் மனதில் உள்ள துக்கத்தை வெளிப்படுத்தாதவனுக்கும் மனதில் நிம்மதி இருக்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீ அறியாமல் செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீ பொறுப்பில்லாமல் இருக்கலாம். ஆனால் தவறு என்று தெரிந்தும் அதை நீ எப்பொழுது மீண்டும் மீண்டும் செய்கிறாயோ அந்த நிமிடமே நீ செய்யும் அனைத்து தவறுகளுக்கும் நீயே பொறுப்பாகிறாய். உயரமாக வளர்ந்துவிட்டோம் என்று ஒருபோதும் கர்வம் கொள்ளாதீர்கள். அந்த கர்வமே அடுத்த நொடி உங்களை மண்ணில் சாய்த்திட வாய்ப்புள்ளது. உனக்கு துரோகம் செய்தவர்களை நீ பழிவாங்க நினைக்காதே. அந்த வேலையை நீ காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக கடந்து சென்றுவிடு. காலத்தைப் போல் தண்டிக்க வேறு யாராலும் முடியாது. நம்பிக்கை என்பது ஒரு விலை உயர்ந்த பொக்கிஷம். அதை சில மலிவான மனிதர்கள் மேல் வைக்காதே. வைத்தால் ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். சிலரிடம் ஒரு சில நேரங்களில் ஏற்படும் சிறு சிறு சண்டைகளில்தான் பெரிய பெரிய ரகசியங்கள் வெளிவருகின்றன. மன்னிக்க தயாராக இல்லாதவர்களிடம் கேட்கப்படும் மன்னிப்புகள் அவமானத்தில்தான் முடியும் என்பதை நினைவில் வையுங்கள். கை நழுவி போனவைகளைப் பற்றி நினைத்து வருந்திக் கொண்டே இருக்காதீர்கள். கை தவறி சென்றவைகள் அனைத்தும் மீண்டும் நமக்கு கிடைப்பது அரிது என்ற யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.